டிவி பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பார்ப்பது வல்லாரை கீரை. இந்த கீரையை பாருங்கள், மூளையோட வடிவத்தில் இருக்கும். இந்த கீரையை துவையல், சட்னி இவைகள் செய்து உணவாக உண்டு வரலாம். இப்படி உண்டு வரும்போது குழந்தைகளுக்கு நினைவாற்றல் திறன் பெருகும், அதாவது ஞாபக சக்தியை அதிகரிக்கும், மூளையில் உள்ள செல்களை புதுப்பிக்கும், குறிப்பாக நரம்பு தளர்ச்சி நோய்கள் வராமல் பாதுகாத்து கொள்ளும், நீரிழிவு நோயாளிகளுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலனை தரும். மேலும் உடல் வலிமை பெறும், நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும், நுரையீரல் தொடர்பான நோய்கள் வராமல் பாதுகாத்து கொள்ளும், குடல் கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றும், முக்கியமாக மூல வியாதி வராமல் பாதுகாத்து கொள்ளும், உடலுக்கு நல்ல ஒரு அபார சக்தியை தரும், நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக தெம்பாக உற்சாகமாக வைத்துக்கொள்ளும். ஆரை, புளியாரை, வல்லாரை இப்படி மூன்று விதமான ஆரைகள் அனைத்துமே உடலுக்கு நல்ல ஒரு தேக பலத்தை தரும். குறிப்பாக எலும்பு மண்டலத்தை பலப்படுத்தும். விட்டமின் சி சத்துக்கள் அதிக அளவில் உள்ளது. மேலும் கை கால் நடுக்கம் இல்லாமல் பாதுகாத்து கொள்ளும். மேலும் பல அரிய தகவலுக்கு நமது Sanjay TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.